வணக்கம் நண்பர்களே, இப்பொழுது நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா onion ஹோல்சேல் பிஸ்னஸ், அதாவது வெங்காயம் மொத்த விற்பனை. வெங்காயம் அதிகப்படியாக எங்கே உற்பத்தி ஆகுது, அதை எப்படி இங்கே கொண்டுட்டு வந்து மொத்த விற்பனை பண்ணுறாங்க என்பதை பற்றி நம்ம பார்ப்போம். இந்தியாவிலேயே அதிகப்படியாக மகாராஷ்டிரா மாநிலத்தில் வெங்காய உற்பத்தி அதிகமாக பண்ணுறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக கர்நாடகா, ஆந்திரா, ராஜஸ்தான் இங்கெல்லாம் கூட உற்பத்தி பண்ணுறாங்க. அதை எப்படி இங்கே கொண்டுட்டு வராங்க, அதாவது நம்ம ஊரில் நம்ம விளைவிக்கிற பயிர்களை எப்படி அறுவடை பண்ணி நம்ம சந்தைகளில் கொண்டு வந்து விற்பனை பண்ணுறோமோ அதே மாதிரி தான் வெங்காயத்துக்குன்னே பேர் போன மார்க்கெட் எதுனா லசல்கான். இது வந்து ஏசியாவிலே பெரிய மார்க்கெட். அதுக்கு அடுத்தபடியாக பிம்பல்கான், நகர், சோலாப்பூர், கர்நாடகா மாநிலத்தில் உள்ள யஸ்வந்த்பூர் மார்க்கெட், இங்கெல்லாம் வந்து அதிகப்படியான வெங்காயத்தை வந்து விவசாயிங்க வந்து கொண்டு வந்து விற்பனை பண்ணுவாங்க. அதை இங்குள்ள மொத்த வியாபாரிங்க நேரடியாக போய் கொள்முதல் பண்ணி அதனை டிரான்ஸ்போர்ட் மூலிமா இங்கே கொண்டு வந்து வியாபாரம் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா மார்க்கெட்லேயே புரோக்கர்ஸ் இருப்பாங்க, வெங்காயத்தை வாங்கி போகிறதுக்குன்னு புரோக்கர்ஸ் இருப்பாங்க. அவங்கள வாங்கி போட சொல்லி கொண்டு வந்து வியாபாரம் பண்ணுவாங்க. இதனை இங்குள்ள காய்கறி கடை, சந்தை கடை, தள்ளுவண்டி கடை போன்ற வியாபாரிகள் மொத்தமாக குறைந்த விலையில் வாங்கி சென்று விற்பனை செய்கிறார்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.